செந்தூர பாண்டிக்கு ஒரு சொடுக்கிளி சொடுக்கிளி
செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூடு.
உச்சி மேல முடிஞ்சு வச்சு மரக்கொழுந்து வாசம் உன்னுடைய பேரை சொல்லி திசை முழுக்க வீசும். கல்லு மேல செதுக்கி வச்ச கவிதை இந்த நேசம் எப்பிறப்போம் எப்பிறப்போம் தொடரும் இந்த பாசம். குடி நீரும் வேணாம் மாமா உன்னை பார்த்தாலே யாரும் பசி நானும் தானாக மொழி கேட்டாலே உன்னை பிரிஞ்சிருக்க தன்னை தனிச்சிருக்க அம்மா
செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூடு.
சொல்ல கருது போல தோல தொட்டு தோல தொட்டு ஆடு. உன்னை சேர பொறுப்பெடுத்து
அம்மன் கோயில்
அசஞ்சு வரும்போது உன் மனசு தத்தளிக்கும் உறக்கம் என்பதேது? நீதான் தீண்ட தீண்ட ஏதோ ஒரு நோயாச்சு. ஆனா உன்னை தீண்டி தீண்டி பார்த்து ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் இடம் கொடுத்து பச்சை கொடி பிடிச்ச
ஜோடி கிளி ஜோடி கிளி கூடு.
சொல்ல கருது போல தோல தொட்டு தோல தொட்டு ஆடு.
தானந்த தந்தனா.
அதை பாட்டெடுக்கும் வயசு இது.
கேட்டு கிருகிருக்கும் மனசு இது. ஒரு திருமானே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும். நான் செந்தூர பாண்டிக்கு ஒரு சொடுக்கிளி சொடுக்கிளி
தானதந்த தந்தன்னா.
இருக்கிறது போல கொலுக்கட்டும் கொலுக்கட்டும். அண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எவ்வளவு ஆனந்தமா இருக்கு.
இன்னைக்கு மனசுல உள்ள எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோமா?
சொல்லிருங்க.
என்ன விளையாடுவோம் முத?
எனக்கு 4 விளையாட்டு தெரியும்.
என்னென்ன?
ஒன்னு அடிச்சு விளையாடுறது, இன்னொன்னு புடிச்சு விளையாடுறது, இன்னொன்னு புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது, இன்னொன்னு அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
சரி, அடிச்சு விளையாடுறது. சரி, என்னத்த 4 விளையாட்டு சொல்றீல, அது ஃபர்ஸ்ட் விளையாட்டு என்ன?
அடிச்சு விளையாடுறதுண்டா கும்மி, புடிச்சு விளையாடுறதுண்டா பூப்பந்து,
கும்மி, பூப்பந்து.
உங்ககிட்ட பந்து இருக்கா?
யார்கிட்ட? இந்தா உள்ளர இருக்குது.
சும்மா ரெண்டு பந்தை வச்சுக்கிட்டு இல்லைங்காத.
அதான் உள்ளர வச்சிருக்கு.
இன்னொன்னு புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது, அதான் கோலாட்டம்.
அது என்னது? கோலாட்டம்.
இன்னொன்னு அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
அது என்னது?
ஒருத்தர் அரிப்பாருன்னு ஒருத்தர் பிடிப்பாரு. IPL கிரிக்கெட்டுமா?
ஓ, கிரிக்கெட்டு.
உனக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு அடிச்சு விளையாடுறதுதான் பிடிக்கும்.
எனக்கு பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது தான் பிடிக்கும்.
இன்னொரு விளையாட்டு இருக்கு, யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் குலுக்குவோம், யாருக்கு விழுகுதோ அந்த விளையாட்டு.
அப்ப மணிகண்டனை வாத்தியார் எடுத்துக்கிறோம்.
ஆமா
ஆமா, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
சரி,
பெண்களுக்கு உரியது கும்மி, ஆண்களுக்கு உரியது ரம்மி.
கும்மி, அது எனக்கு தெரியாது. தெரியாத ஆட்டம் ஒண்ணும் இல்ல எனக்கு.
ஆமா,
தெரிஞ்சிருந்தா இருந்த சூட்டு கேஸும் போயிருக்கும்.
செல்லக்குட்டிக்கு தெரிஞ்ச ஆட்டம் மட்டும் விளையாடுவோம் சரியா? நம்ம எப்பவுமே விளையாடுவோம்ல, அந்த விளையாட்டு விளையாடுவோமா?
ஆமா தங்கச்சி,
புரணி பேசி விளையாடுவோம்.
பொருளி பேசுற.
ஆமா
இல்லாட்ட இந்த ஒரு விளையாட்டு விளையாடும்.
வேற தங்கச்சி, நாட்டுக்காடு வீட்டுக்கு கேடு.
இந்த கொழிஞ்சிப்பட்டி நாங்கெல்லாம் திருவிழாக்கு வருவோம்ல, அப்ப சின்ன பிள்ளையில போய் வயக்காட்டில் வெளிக்கிருந்து விளையாடுவோம்ல.
ஆமா,
நீங்க கூட குச்சிட்ட கிளறிக்கிட்டே இருப்பீங்க.
ஆறு போட நான் சாணி கலர்னு இதை பண்ணி
அண்ணா, நீ வேணாம் சேராத, நீ எப்பயுமே நம்ம செட்டு சரியா? இங்க வா. நீ யாரை காதலிக்கிற?
நானா?
சும்மா சொல்லு,
என்னடி இவ்வளவு நேரம் யோசிக்கிற?
அந்த பிள்ளைக்கு டவுட்டா இருக்கு.
சும்மா சொல்லு.
2 பேர் இருக்காங்க.
ஏய், எங்க அண்ணனுடைய அழகை பத்தியா?
ரெண்டு
அவரை
அந்த கம்பீரம் எப்படி இருக்கு? யாரை காதலிக்கிற? அவர் தானே?
போகாத,
நான் அவரவே காதலிக்கிறேன்.
வீட்டுல எந்த பொந்து இருந்தாலும் உள்ள நுழைஞ்சுக்கிறேன்.
அண்ணா நீங்க யாரை காதலிக்கிறீங்க?
நானா
யாரு?
ஒரு பிள்ளை,
ஒரு பிள்ளையத்தான். யாருன்னு தான் கேக்குறேன்.
அந்த பிள்ளை தான்.
எந்த பிள்ளை? இந்த பிள்ளையா?
தங்கச்சி, அந்த பிள்ளை அந்த பிள்ளைன்னு நேற்று நாலஞ்சு எருமை மாடு இருந்துச்சு. அந்த பிள்ளைங்க
நீங்க எல்லாம் காதலிக்கிறீங்க.
இந்த பிள்ளை எருமை மாடு ஒரே மாதிரி.
நானும் ரொம்ப நாளா ஒருத்தரை காதலிச்சிட்டு இருக்கிறேன்.
அவன் யார் நோக்கம்ட்ட
ஏய், அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
கலி யாரு?
யார் தெரியுமா? அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
ரொம்ப அழகா இருப்பார்.
ஆள் அழகாம்டா தம்பி,
தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டார்.
நோண்டிக்கிட்டே இருப்பேன்.
ஏய், தூங்கும் போது கனவுல வந்துடுறாரு. தூக்கம் இல்லாம எழுந்திரிச்சிடுறேன். நல்லா சிகப்பா இருப்பாரு.
பால் சிகப்பாம்ல, ஒருவேளை செங்கக்கால வாசல்ல வேலை செஞ்சிருப்பானோ?
இல்லடா, வீடு வெளியே எடுத்து போகல, சேஃப் பையில
ஜோ அண்ணா நல்லா உயரமா இருப்பாரு.
ஆளே உயரமா இல்ல, அது எந்த தண்டி இருக்கும்?
பணமாதோ பணம் உயரம்.
அம்மா காலுங்கையும் பெருசா இருக்கும்ல.
ஆமா, அது உனக்கு தான் தெரியும்.
அது இல்லைண்ணா, பட்டை அடிச்சிருப்பாரு.
அட லோக்கல் பயல.
180 ரூபாய்க்கு வீரன் சரக்கு விற்கிது, பட்டை அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஐயோ, அப்படிலாம் பேசக்கூடாது. அந்த பட்டை இல்ல, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை ஆகப்பட்டது.
முப்பட்டையா? நான் நினைச்சேன் சப்பட்டை நினைச்சேன்.
கையில கையில இப்படி பிடிச்சிட்டே இருப்பாரு.
போங்க, இப்படி அது இப்படி இருக்கும்.
எல்லாம் இப்படித்தான் இருக்கும். நான் பார்த்தேன்.
நான் சத்தியமா இப்படித்தான் இருக்கும்.
என்ன ஓன் சௌரியத்துக்கு நீ சொல்லுவியா?
உங்க சௌரியத்துக்கு நீங்க சொல்லுவேன், நான் சொல்றேன் இப்படித்தான் இருக்கும்.
நான் சொல்றதுதான் இப்படித்தான் இருக்கும். பார்த்தது நானு.
பார்த்தது நானு.
வேலை கையில பிடிச்சிட்டு இருப்பாரு.
இந்த பிள்ளை மேல சத்தியமா இப்படி இருக்கும்.
யோ, என்ன இருக்கா?
இப்படியா? அது திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்ணும் பொழுது என்னண்ணே?
ஏண்டா திருச்செந்தூர்ல ஓட்டு சூரன் சம்சாரத்தை பண்ணானா?
ஏய், சூர சம்சாரம்டா. நீ வாட்டுக்கு அசிங்க அசிங்கமா பேசாதடா.
சூரிய சம்சாரம் தானடா?
சூர சம்ஹாரம்.
அப்படி சொல்லக்கூடாது. திருச்செந்தூர்ல தான் குப்பரை போட்டு குத்துன இடம்.
யாரைய?
தெரியலையா?
அந்த புள்ள அப்படிதான் நல்லா கேட்கேன். அவன் என்ன சொல்றியா?
அங்கதான்டா ரசம் வச்சு வதம் பண்ணது.
ஏய் ஐயோ, இந்த பிரச்சனை விடுங்க. காலு கீழே பாம்பு இருக்கும்.
பாம்பா? பாம்பு பொந்துக்குள்ள போயிடுச்சு, வாழை பிடிச்சில்ல.
காலு கீழே பாம்பு இருக்கும். மயில் மேல உட்கார்ந்துருப்பாரு.
மசுறு மேலையா?
மயில் மேல உட்கார்ந்துருப்பாரு. இந்த பக்கத்து சேவல் இருக்கும், ஆட்டுக்கிட்ட இருக்கும். யாரு
தெரிஞ்சு வச்சுடா. பாம்பு, மயிலு, சேவலு, இங்கெல்லாம் யார் வச்சிருப்ப?
யாரு?
வந்த சர்க்கஸ் கம்பெனில வேலை செஞ்சவன்.
என்னை பார்த்தா சர்க்கஸ்கார காதலிக்கிற மாதிரி தெரியுதா? அப்ப என்னை கைத்து மேல ஏறி நடக்க சொல்லுவியா? அப்ப இந்த பிள்ளை நீங்க என்ன பண்ணுவீங்க?
இந்த பிள்ளை வளையத்துக்குள்ள நுழையும். நான் கொட்டடிப்பேன்.
அண்ணே
அவர் சில்லற காசு வாங்குவார்.
ஐயா, அவர் இல்ல, நான் காதலிக்கிறது நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானை தான் காதலிக்கிறேன்.
முருகா எப்படி
எப்படி தெரியுமா? தேடுவோமா? லலி லலி லலா, லலி லலி லலா, லலி லலி லலா. ஏ மச்சான மச்சான
மச்சான பாத்தீங்களா?
மனவான அதோ பறவை வந்துருச்சு.
ஆமாம்மா.
அதனால பறவை விரட்டிடுமா?
பாரியம் கூத்தான்
ஒரே விரட்டு. ஆலோலம் ஆலோலம் மங்களம்,
ஆளெல்லாம் இருக்கட்டும்,
ஆலோலம் ஆலோலம் மங்களம்,
ஆடிக்கிட்டே பறவை வரட்டுங்க.
ஆலோலம் ஆலோலம் வாசிங்க.
நோலாலம் அங்க போய் போடுங்க நோலாலம்.